Annamalai ஏன் Tamilnadu BJPயை வெற்றி அடைய வைக்க முடியவில்லை, அல்லது வெற்றி அடைய வியூகத்தை ஏன் வகுக்கவில்லை, அல்லது ஏன் தோல்வி அடைந்தார்? ஆரம்பித்த தேர்தலிலேயே, அந்த தேர்தலிலேயே 16ன்னு நினைக்கிறேன், 16 அல்லது 20 இடங்களுக்கு மேலே அவர் வெற்றி பெற்றார். எப்படி முடிந்தது? நீண்ட கால அரசியல் சித்தாந்தத்தை அல்லது மக்கள் தொண்டர்களை கவர்ந்து இழுத்து கொண்டு போய் வியூகம் வச்சு இவருடைய பேச்சுரை வீச்சுரையாக இருந்ததா? இவர் பேச்சு போய் சென்றடைந்ததா மக்களை என்றால் சென்றடைந்தது. யாரை? இவர் சார்ந்த கட்சியினரை மட்டும். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நமது சேனலில் இந்த கருப்பொருள், அதாவது Annamalai ஏன் Tamilnadu BJPயை வெற்றி அடைய வைக்க முடியவில்லை, அல்லது வெற்றி அடைய வியூகத்தை ஏன் வகுக்கவில்லை, அல்லது ஏன் தோல்வி அடைந்தார், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த காணொலியினுடைய கருப்பொருட்கள் செல்லதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ஆகலாம். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா பிரத்யேகமான வீடியோக்கள் வரும். அந்த பிரத்யேகமான வீடியோக்களை நீங்கள் அந்த மெம்பர் ஆனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கு இந்த வீடியோ கீழே இருக்க ஜாயின் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து காணொலி காணுங்க. சரி, இந்த காணொலியில் ஏன் BJPயினுடைய Annamalai வந்து Tamilnadu BJP தலைவர் Annamalai வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்தை கூட வெற்றி பெறலை. அவங்க வேணால் இப்போ தன்னுடைய வெற்றிக்காக அல்லது தன்னுடைய பங்களிப்பாக மிக அதிக இடங்களில் நாங்கள் 2வது இடம் வந்திருக்கிறோம், 3வது இடத்து வந்திருக்கிறோம், வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது, இதெல்லாம் சொல்லலாம். அவங்களுடைய வெற்றி ஏன் வரலைங்கிறதுக்கான காரணங்களாக ஒரு பாசிட்டிவ் ரீசன்ஸ், இதெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான பதிலாக வேணால் இதை சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இப்போ நினைவுபடுத்த விரும்புகிறேன். கட்சி ஆரம்பித்து அல்லது அந்த சூழலில் கட்சி ஆரம்பித்து தலைவர், மறைந்த தலைவர் GK Moopanar அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸை தோற்றுவித்த காலத்தில் அவர் தோற்றுவிப்பதற்காக அவர் காங்கிரஸில் இருந்து விலகி அந்த கட்சியை தோற்றுவிக்கிறதுக்கான காரணம் இவர்களுடைய கொள்கை, இவருடைய சொல்லுக்கு எதிராக அல்லது Tamilnadu டினுடைய கள சூழலுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி செயல்பட்டதாக கருதிதான் அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பித்தார். ஆரம்பித்த தேர்தலிலேயே, அந்த தேர்தலிலேயே 16ன்னு நினைக்கிறேன், 16 அல்லது 20 இடங்களுக்கு மேலே அவர் வெற்றி பெற்றார். எப்படி முடிந்தது? நீண்ட கால அரசியல் சித்தாந்தத்தை அல்லது மக்கள் தொண்டர்களை கவர்ந்து இழுத்து கொண்டு போய் வியூகம் வச்சு அவர் ஆரம்பித்த சூழல் ஒரு காரணம், அந்த களச்சூழல் ஒரு காரணம். தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிக்கப்படும் போது இருந்த களச்சூழல் ஒரு காரணம்.
அந்த சூழலில் அந்த கட்சிக்கு ஒரு மதிப்பு பெற்றது. அப்போ நல்லா பாருங்க, நீங்கள் நீண்ட காலமாக பேச்சுரையின் மூலமாகவோ பரப்புரையின் மூலமாகவோ ஒரு சித்தாந்தங்களை கட்டமைப்பதன் மூலமாகவோ தொண்டர்களை கட்டமைப்பதன் மூலமாக மட்டுமே ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் வெற்றி பெற்று நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட இயலாது என்பதற்கு GK ஐயா, மூப்பனார் ஐயாவுடைய ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு உதாரணம். நிறைய காலம் ஆகும். ஏன் சமீப உதாரணம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் நீண்ட கால அரசியல் பயணித்தவரா, ஒரு போராட்டம் நடத்தினார், முதல்வர் ஆயிட்டார். ஆனால் அந்த போராட்டம் நடத்தினார் முதல்வர் ஆனார்னு ரெண்டு வரியில் அதை முடிக்க முடியாது. அதற்கு பின்னால் அவருக்கு இருந்த சில பின்புலங்கள், அவர் செயல்படுத்திய வியூகங்கள், இது எதுவுமே இல்லாமல் வெறும் பேச்சும் அந்த பேச்சுக்களை எடுத்து செல்லும் காணொலிகளை பரப்புவதன் மூலமாக மட்டும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் அல்லது அதிக எண்ணிக்கையிலான எம்பிக்களை பெற்றுவிட முடியும் என்பது பொய்யாகிவிட்டது. யாரு? திரு Annamalai அவர்களுடைய செயல்பாடு. அவர் அதிக காணொலிகள் அவர் இதை பார்க்கலாம் சமூக ஊடகங்களில். அவர் நிருபர்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வார். இரண்டு வகையில் ஒரு பதில் அமைந்திருக்கும். ஒன்று, தகவல் களஞ்சியமாக இருப்பார். அவரிடம் நிறைய டேட்டாஸ் இருக்கும். காரணம், அவர் மத்திய அரசினுடைய நேரடி தொடர்பில் இருக்கனால, இவர் சார்ந்திருக்கும் கட்சி மத்திய அரசாங்கத்தில் அரசாள்வதால் இவருக்கு சில தகவல்கள் உடனடியாக கிடைக்கும் அல்லது போதுமான தகவல் இவர்கிட்ட இருக்கும். இதை வச்சு இந்த மாநில அரசுகள் பொய்யான சில திரிவுகளை சொன்னாங்கன்னா இவர் அதை சரியாக சொல்லுவார். இதுக்கு இவருடைய பரப்புரைகள் காணொலிகள் இருக்கும். ஒன்று. இன்னொன்று, நிருபர்கள் கேட்டால் அவங்களே திரும்ப கேள்வி கேட்டு மடக்கி தான் அறிவாளி என்று நிரூபிக்க முயல்வார். யாருக்கு லாபம்? கேள்வி கேட்ட ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கேள்வி கேட்ட நிருபர் வந்து முட்டாள் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன லாபம்? உங்களுக்கு என்ன லாபம்? நீங்கள் அறிவாளிங்கிற பட்டம் வந்து எப்படி உங்களுக்கு தேர்தல் அரசியலில் பயன்படும்? இதைத்தான் அவர் செஞ்சார். அவர் ஐபிஎஸ் எக்ஸாமில் கேள்வி பதில் பதில் சொன்ன மாதிரியே வந்து தமிழக பாஜகவை நடத்தினது தான் ஒரு இவர் தலைமை பண்புக்கு லாயக்கானவரா அப்படின்னு என்னுடைய இப்போ இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ 6 மாதத்துக்கு முன்னாடியோ நான் அந்த இதே சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கேன். இவர் தலைமை பண்புக்கு ஏற்றவரா? ஏனென்றால் தலைவராக இருப்பது என்பது வேறு, தலைமை பண்புகளோடு தலைவராக இருப்பது என்பது வேறு. இவர் தலைவரானது இவர் அடிமட்டத்தில் இருந்து வேலை செஞ்சு அப்படியெல்லாம் மேலே வந்தவர் அல்ல. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, RSS உடைய பரிந்துரை வந்துவிட்டார். சரி, இவருடைய பேச்சுரை வீச்சுரையாக இருந்ததா? இவர் பேச்சு போய் சென்றடைந்ததா மக்களை என்றால் சென்றடைந்தது. யாரை? இவர் சார்ந்த கட்சியினரை மட்டும். ஏதோ பேசுகிறார், வந்து விடுவார் போல தெரிகிறது என்ற ஒரு அடிப்படை ஊக்கத்தை ஏற்படுத்தியது தவறில்லை, அது நிச்சயமாக ஏற்படுத்தியது. ஆனால் இவர் தொடர்ந்து இவருடைய பேச்சை பொதுமக்கள், அதாவது எந்த கட்சியும் சாராத நடுநிலை சார்ந்த மக்களை போய் சென்றடைய வேண்டும் என்றால் வேறு வகையான பேச்சு திறமை வேண்டும். இன்னொன்றும் கூறுகிறேன், பேச்சு திறமை மட்டுமே ஒரு தலைமை பண்பிற்கு தகுதி அல்ல.
பேச்சு திறமை மட்டும் இருந்ததால் மட்டும் ஒருவர் தலைவராகி பொது தேர்தல்களில் வெற்றி பெற்று ஒரு ஆட்சி அமைக்க முடியாது. தேர்தலில் வெற்றி பெறதே கஷ்டம். இதுக்கு முழு முழு உதாரணம் ஐயா வைகோ அவர்கள். எழுச்சி பேச்சாளர். திமுகவினுடைய எழுச்சிக்கும் பேச்சு கூட்டத்திற்கும் கூட்டம் கூடுவதற்கும் எல்லாத்துக்கும் காரணமாக அமைந்தவர் வைகோ. அவர் தன்னைத்தானே தவறாக சித்தரித்து மனக்கணக்கு செய்து கொண்டார். என்ன, நாம் பெரிய தலைவராகலாம், நம்மளை சுற்றி இத்தனை பேர் இருக்கிறாங்க, இத்தனை தலைவர்கள் நம்ம சொன்னால் கூட வருவாங்க, எல்லாம் நடந்தது. ஆனால் அவரால் அந்த அரசியல் வெற்றி பெற முடிந்ததா என்றால் இல்லை. காரணம், அவருக்கு பேச்சு திறமை மட்டுமே இருந்தது. அந்த வழிநடத்தி செல்லும் திறன், ஒரு தலைமை பண்புக்கு வேண்டிய வேறு சில தகுதிகள். வேறு சில தகுதிகள்னா என்ன? தலைமை பண்பு என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும். எதிர்ப்பு ஒரு கட்சி நடத்தும் போது ஒரு சில இடங்களில் எதிர்ப்பு எழுகிறது என்றால் உடனே பணிந்து விடும் தன்மை அல்லது முரட்டுத்தனமாக எதிர்க்கும் தன்மை, இரண்டுமே நம்மளை அரசியலை காலி பண்ணிடும். இது நான் பார்த்த சமகால அரசியலை சொல்கிறேன். ஒரு பெரிய எதிர்ப்பு, ஒரு பெரும்பான்மையான கட்சியில் இருக்க பெரும்பான்மையான ஆட்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றதுக்காக ஒரு தீர்மானத்தை கொள்வது அல்லது முரட்டுத்தனமாக இதைத்தான் செய்வேன்னு சொல்றது, ரெண்டுமே கொன்றும். இந்த இரண்டு தவறுகளையும், இந்த இரண்டு தவறில் ஒரு தவறினை திரு Annamalai செய்தார். என்ன? எதிர்ப்பு உணர்வு, எதிர்ப்பு காட்டக்கூடியவர்கள் அல்லது புத்திமதி சொல்லுவதையே எதிர்ப்பாக இவர் கருதினார் என்பதால் சீனியர்களை பூரா இவர் சற்று ஓரம் கட்டினார். இது உண்மை. நான் இதே சேனலில் நம்ம எஸ் வி சேகர், நடிகர் எஸ் வி சேகர் BJPயினுடைய கட்சியில் எப்பவும் இருக்கார், அவர் நீக்கலை. அவர் வந்து சொன்னார், நிச்சயமாக ஒரு சீட்டு கூட வாங்காது Annamalai யுடைய தலைமையிலேன்னு. அதை வந்து திமிரா நினைச்சாங்க. திமிரா பேசுகிறாரு, பிராமணர்களை அந்த ஆதிக்கத்தில் பேசுகிறாருலாம் சொன்னாங்க. அவர் சரியாக கணிச்சான்னு சொன்னார். அவர் சொல்லும் போது அவர் கணிப்பு சரியாக தான் இருந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்ளும் தன்மை மற்றவர்களுக்கு கொஞ்சம் சற்று கம்மியாக இருந்துச்சு. இதுதான் கண்களை மறைக்கும் அந்த ஆணவம், அதிகார போக்கு. அவர் அதிகார பதவியிலிருந்து வந்தவர். யார்? திரு Annamalai அவர்கள் நல்ல இளைஞர். அவர் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற துடிப்பு அவரிடம் இருந்தது. ஆனால் வழிமுறை இருக்க வேண்டும், வழிமுறையை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் அவரிடத்தில் இல்லை என்பது என்னுடைய கருத்து. தன் இஷ்டப்படி தன்னை செலுத்தினார். சில நேரங்களில் அந்தந்த நேரங்களில் பாஜக தலைமையிடம் கூட இவருக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறது. காரணம், கொஞ்சம் தன்னிச்சைய அதாவது சுதந்திரமாக ஒரு மாநில தலைவர் செயல்பட்டால் அந்த மாநிலத்தில் கட்சியை வளர்த்துருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம். அது சீனியர் தலைவர்களுக்கு எப்போதும் அந்த மாதிரி ஒரு பக்குவம் இருக்கும். கொஞ்சம் சுதந்திரமாக விட்டால் அவரே கொண்டு வருவார் அப்படின்னு. ஆனால் அவங்க ஒரு சூப்பர்வைசிங் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்கிற பெரிய தடை என்ன அப்படின்னா மொழி. இங்கேருந்து என்ன ஏதாவது கள நிலவரம், கிரவுண்ட் ரியாலிட்டிங்கிறத அப்படியே அந்தந்த மொழியிலேயே புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு டெல்லியில் இருக்க தலைவர்கள், பாஜக தலைவர்களுக்கு இல்லை. இந்த மக்களும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நினைக்கிறாங்கன்றத மொழி மாற்றத்தின் மூலம் தான் இங்கே இருக்கிற மக்களும் பெரும்பான்மையாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இந்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சிருந்தாலும் உணர்வுக்குள் செல்லும் அளவுக்கு அந்த மொழி புரிந்திருக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அது ஒரு பேச்சு மொழியாக, ஒரு வணிக தொடர்புக்கோ ஒரு தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தக்கூடிய மொழியாகத்தான் இன்றளவும் Tamilnadu டில் இந்தி இருக்கிறதே ஒழிய ஒரு பெரிய உணர்வுபூர்வமாக உள்வாங்கி கொண்டு புரிந்து கொள்ளும் அளவிற்கான மொழியாக அது மாறவில்லை. இதுதான் உண்மை.
இந்த தொடர்பு சிக்கல் தான் இங்கே வந்து பாஜக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. இந்த எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாத காரணம் ஒரு தலைவரையே நம்பியிருக்க வேண்டியது, அல்லது இங்கிருந்து வரும் மற்ற சிறிய கட்சியினுடைய தலைமையை வேறு வழியே இல்லாமல் ஏற்றுக்கிறது. இதுதான் இங்கே நடக்கிற குழப்பம். இதே கேரளாவில் நடக்குதா அப்படின்னா ஆம். இப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஹிந்தி கொஞ்சம் Tamilnadu ம் கேரளாவை விடவும் கொஞ்சம் அதிகமாக ஹிந்தி பேசுகிற இடங்கள் தான் தெலுங்கானாவும் மன்னிக்கணும், ஆந்திரா, கர்நாடகா, இதில் கொஞ்சம் வலிமை பெறுறாங்க. என்ன காரணம்? இந்த மொழி இவர்கள் எண்ணங்கள் மொழி வடிவத்தில் அப்படியே போய் சேர்கிறது. மொழி மொழி வடிவமாக போய் சேருவதுதான் முழுமையான ஒரு நிலைப்புத்தன்மை கொண்ட ஒரு அமைப்பாக அதை மாற்ற இயலும். இதற்கு மிகப்பெரிய உதாரணமாக நான் சொல்கிறது பைபிள். கிறிஸ்தவ மதம் இங்கு Tamilnadu டில் கால் ஊன்றுவதற்கு, Tamilnadu டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே, குறிப்பாக Tamilnadu டில் அது கால் ஊன்றுவதற்கு அந்த பைபிள் தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. அதுவும் தமிழுடைய வேர் சொற்கள் அதில் இருந்தது, மிகப்பெரிய முக்கியம். அது போய் சென்றடைந்தது. உதாரணமாக பலவீனமானவர்களை சொஸ்தப்படுத்துவது என்று ஒரு வாசகம், முழு வாசகமாக வேறொரு பாணியில் இருக்கலாம், நான் பொதுவாக சொல்கிறேன். சொஸ்தப்படுத்துறது, விசுவாசம், இது போன்ற வார்த்தைகளை தமிழினுடைய வேர் சொற்களை அந்த பைபிளில் அவங்க மொழியாக்கம் செய்து அதை பல்நெடுங்காலமாக அமைதியாக பரப்பினார்கள். நான் கிறிஸ்தவத்தை ஒரு ஸ்தாபன நிறுவனமாக நினைக்கவில்லை. அது ஒரு மதம், ஒரு தீர்க்கதரிசியினுடைய வசன மொழிகளை கொண்ட ஒரு புத்தகம், அது ஒரு புனித நூல். நான் உதாரணத்துக்காக சொன்னேன். பைபிள் போய் ரீச் ஆகணும்னா தான், பைபிள் ரீச் ஆனால் தான் கிறிஸ்தவ மதம் தன்னுடைய கால்களை ஊன்ற முடியும். அவர்கள் வேறு எந்த விதத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் என்றால், நலிந்து போன மக்கள், அடித்தட்டு, அதாவது விளிம்பு நிலை மக்கள் சொல்லுவாங்க இல்லையா, அன்றாட வாழ்வியலுக்கு தேவையான உணவு, உடை, வசிப்பிடம் இல்லாத மக்களை அரவணைத்துக் கொண்டார்கள். அதுதான் அவர்களை மிக பலமாக இங்கே காலூன்றி செய்தது. அவர்கள் மதம் மாறினார்கள் அந்த மனிதர்கள் என்று சொல்லலாம். இன்னொன்று, இந்த மதத்தில் அவர்கள் மதம் மாறும்பொழுது அவர்கள் சார்ந்திருந்த மதத்தில் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருந்தன, வெளிப்படையாகவே இருந்தது. அதனுடைய வெறுப்பு ஒரு பக்கம் அவர்களை தள்ளுகிறது, இன்னொரு பக்கம் இவர்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேறுகிறது. உணவு மிகப்பெரிய குறியீடாக, இலக்காக இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள். ஆனால் அவர்களை குறைத்து மதிப்பிடலை. அப்போதான் அந்த மதம் வந்து கால் ஊன்றப்படுகிறது. இதை வேணந்தரை சொன்னார், பசித்திருப்பவனுக்கு உணவு தான் மதம். இந்த அடிப்படையில் தான் திரு Annamalai அவர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டார், நல்ல ஒரு பரப்புரைகளை நிறைய மேற்கொண்டார். இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பேச்சில் ஈர்க்கும் தன்மை இல்லை. இதனால் தான் அவர் தோற்றுவிடக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று என்னுடைய சேனலை நான் இப்போ இந்த இது வெளியிட்டேன், சேனல் வீடியோ வெளியிட்டேன்.
இன்னொன்று, BJP தமிழக BJP யினருக்கு காதுகள் இல்லாத BJP யோ என்ற சந்தேகம் எனக்கு உண்டு. காரணம், நான் நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்திச்சிருக்கிறேன், பேர் சொல்ல விரும்பலை. இவர்கள் எதுவுமே சொல்லும் போது கேட்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அதை எடுத்து செல்லும் தன்மை இல்லை. அவங்க அவங்களுக்கு ஒரு தனித்தனியான நோக்கம். ஒரு படகு செல்ல வேண்டும் என்றால் அதில் துடுப்பிடுபவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் செயல்பட வேண்டும். செயல்பட்டால் தான் படகு முன்னேறும். அவங்கவுங்க நினச்ச நேரத்தில் துடுப்பை போட்டு போட்டு இது பண்ணாங்கன்னா படகு ஏதோ இவர்களெல்லாம் முயல்கிறார்கள் என்று தோன்றும், ஆனால் இருந்த இடத்தை விட்டு நகராது. ஒரே நேரத்தில் துடுப்பை போட்டு வலிந்து வலிமை செலுத்தி செலுத்தப்படும் படகுகள் தான் அது இலக்கை போய் அடையும். மற்றவர்கள் நடித்து கொண்டிருப்பார்கள். படகுகளை இயக்குவது போலவும் மிக வலிமையாக நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டேன் அப்படின்லாம் சொல்லுவோம். என்ன எல்லாம் ஒரே நேரத்தில் இருக்கணும், அந்த ஒருங்கிணைப்பு இருக்கணும். அதுக்கு தான் கேப்டன்னா படகுல இருக்கிறவருடைய அந்த அந்த தன்மை தான் அவர் ஒருங்கிணைக்கணும். அந்த ஒருங்கிணைப்பில் தான் போகணும். இவரை தவிர யாருமே வெளியே தெரியக்கூடாதுன்ற மாதிரி செயல்பட்டாரா தெரியாது. ஆனால் இவரை தவிர யாருமே தெரியல. Tamilnadu BJP னா Annamalai தான் பேசிக்கிட்டே இருப்பார். பேச்சிலையும் ஒரு பெரிய என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தகவலாக இருக்கும். மக்களை சென்றடைய கருத்துக்கள் இருக்காது, நீண்ட கால திட்டங்கள் குறித்த கருத்துக்கள் இருக்காது. கொடுத்து பாருங்கள், செஞ்சு காட்டுறோமாங்க. என்னத்தை கொடுத்து பார்க்குறது? நீங்கள் உங்களை பற்றிய வலிமையை நிரூபிக்கப்படலையே. நீங்கள் ஒரு திடீர் ஊடறுப்பு, அதாவது திடீர்னு உள்ளே புகுந்து வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்களா, அதில் அரசியலை ஜெயிச்சிடலாம். 91ல் அதிமுக ஜெயித்த காரணங்களாக தான் அந்த நிகழ்வு நடந்தது. அது போன்ற நிகழ்வுகள், அது அந்த நிகழ்வு நடக்கும்னு நான் சொல்லலை. ராஜீவ்காந்தி படுகொலை அப்போ ஏற்பட்ட ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது திமுகவை அப்படியே அடித்து சோய் பண்ணிட்டு இவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்ண தப்புல திரும்பவும் ஆட்சிக்கு வந்துடுவாங்க திமுக. அவங்க செஞ்ச தவறுகளாக இவங்க வருவாங்க. இப்போ தமாகான்னு ஒன்று உருவாகிற காரணம் அந்த கலசூழல் உடனே உருவாகிறது ஆட்சி, அதாவது எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை பெற்றுச்சு. ஆம் ஆத்மி கட்சி ஒரு எண்ணிக்கை பெற்றுச்சு. ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிற தன்மை இருக்கணும். இது முற்றிலுமாக இல்லைன்னு தான் சொல்லணும் திரு Annamalai அவர்களுக்கு. எனிவே, Annamalai அவர்களுக்கு வேறு என்ன நெருக்கடி இருந்தது, அவருக்கு என்ன சுதந்திரம் இருந்தது, அவருடைய வரம்புகள் என்ன, அந்த வரம்புக்குள் செயல்பட்டு அவர் இந்த அளவுக்காவது ஒரு வாக்கு சதவீதத்தை கூட்டும் அளவுக்காவது வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதெல்லாம் உண்மையாக இருக்கலாம். இருந்தாலும் தமிழக BJP இந்த ஆலோசனைகளையும் ஏற்று 2026 அதிக தூரம் இல்லை, இன்னும் 2 வருஷம்தான். அடுத்த தமிழக சட்டசபை தேர்தல் வந்துடும். அதுக்காவது தயாராகுங்க, இப்போவே தயாராகுங்க. இது போன்ற ஆலோசனைகளை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் மக்களிடத்தில் போய் சென்றடையும் அளவுக்கான சித்தாந்தங்களை உருவாக்குங்க. அந்த மாதிரி தலைவர்களை தேர்ந்தெடுங்க. ஸ்டார் கேண்டிடேட் இல்லை, நடிகை வந்து சொன்னாலும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அவர்கள் ஒரு கவர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுவார்களே, அவர்களே கட்சி என்று ஆகிவிடாது. சரி, நிறைய சுதந்திரங்கள், நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய சுமைகள் எல்லாம் தமிழக பாஜகனுடைய தலைவர் Annamalai க்கு இருந்திருக்கலாம். நான் எளிதாக ஒரு வீடியோவில் கூறும் அளவுக்கு எளிமையான சூழல் அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். எதுவாயினும் தமிழக பாஜக கவனம் கொள்ள வேண்டும். நம்ம சேனலில் உறுப்பினராகுங்க. கீழே இருக்க ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உறுப்பினராகலாம். அந்த நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.